பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கவனிங்க, இப்ராஹிம் ஹனீஃபா ஜெயித், கவனிங்கம்மா, பாருங்கம்மா. பாடம் முப்பத்தி ஒன்பதாவது பாடம். இதற்கு முன்னால பா பார்த்த பாடத்தின் பெயர் என்ன? அஹ்காமு ரா, ராவின் சட்டங்களை பார்த்தோம். இப்ப பார்க்க போறது அலிஃபினுடைய மத்துடைய அலிஃபின் சட்டத்தை பார்க்க போறோம். மத்துடைய அலிஃப், மத்துடைய அலிஃப்னு சொன்னா இந்த அலிஃப் தான், நீட்டுவதற்காக வரக்கூடிய அலிஃப், நீட்டுவதற்காக வரக்கூடிய அலிஃப் அல் அலிஃபுல் மத்தியா என்று பெயர் சொல்லப்படும். சொல்லுங்க.
அல் அலிஃபுல் மத்தியா.
அலிஃப் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னால அல் அலிஃபுல் மத்தியாவுக்கு முன்னால ஃபத்ஹா வந்திருக்கும். ஃபத்ஹாவை தொடர்ந்து வரக்கூடிய அலிஃபுக்கு அல் அலிஃபுல் மத்தியான்னு சொல்லப்படும். இந்த அலிஃபை எப்போதும் ஹரக்கத்தை அளவு நீட்டி வாசிக்கணும். இஸ்திலாவுடைய ஏழு எழுத்துகளுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபுல் மத்தியா தஃஹீம் வல்லினமாக வாசிக்கப்படும். முஹ்சின் என்ன சொன்ன இப்ப?
அதுக்கு வரக்கூடிய மத்தியா வந்து சினிமாவாக.
வாசிக்கப்படும். என்னம்மா ஆத்திஃப் என்னம்மா சொன்ன? இஸ்திலாவுடைய எழுத்துகளுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபுல் மத்தியா எவ்வாறு வாசிக்கப்படும்? தஃஹீமாக வாசிக்கப்படும். இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இஸ்திலா ஏழு. சொல்லுங்க
ஏழு.
சொல்லுங்க. ஹா, சாது, பாது, பா, வா, கைன், காஃப்.
கா, ஹா, லா, கா, கா, ஒய், கா,
இந்த ஆறு, இந்த ஏழு எழுத்துகள், ஆறு இல்லை, எத்தனை எழுத்துமா இது?
ஏழு.
ஏழு எழுத்துகள். இந்த ஏழு எழுத்துகளுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபுல் மத்தியா எவ்வாறு வாசிக்க வேண்டுமா?
தஃஹீமாக வாசி.
தஃஹீமாக வாசிக்க வேண்டும். அல் அலிஃபுல் மத்தியா இந்த ஏழு எழுத்துகள் அல்லாத வேறு எழுத்துக்களுக்கு அடுத்து வறுமையானால் தர்கீக்காக ஓத வேண்டும். அல் அலிஃபுல் மத்தியாவை இந்த ஏழு எழுத்துகள் அல்லாத, இஸ்திலாவுடைய எழுத்துக்கள் அல்லாத வேறு எழுத்துக்களுக்கு அடுத்ததாக வரும்போது தர்கீக்காக ஓத வேண்டும். ஃபத்ஹா பெற்று வரக்கூடிய ராவை தவிர ராவுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபுல் மத்தியாவும் அல்லினமா ஓதணும். சரி, இப்ப இதற்கான உதாரணத்தை நாம வந்து ஒன்பதாவது பாடத்துல பார்ப்போம். ஆனா இங்க வந்து உதாரணம் வந்து தப் கொஞ்சம் மாற்றி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இந்த இஸ்திலாவுடைய எழுத்துக்களுக்கு அடுத்து வரக்கூடிய உதாரணமாக இந்த ரெண்டு உதாரணம் தான் இருக்குது. இஸ்திலாவுடைய எழுத்து அல்லாத வேறு எழுத்துக்களுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபுல் மத்தியாவுக்கான உதாரணம் இந்த ரெண்டு உதாரணம், அது இங்க வரணும். சரி, இப்ப நாம ஒன்பதாவது பாடத்துக்கு போவோம். அங்க போய் நாம இந்த பயிற்சியை செய்யலாம். ஒன்பதாவது பாடம், ஒன்பதாவது பாடத்துல பாடம் ஒன்பது.
பாருங்க, இங்க பாருங்கம்மா, இஸ்திலாவோட எழுத்துக்களை மட்டும் நம்ம ஒரு ரவுண்டு பண்ணிடுவோம். இஸ்திலாவோட எழுத்துக்கள் என்னென்ன? ஆ, இதை வல்லினமாக வாசிக்கணும். இஸ்திலாவோட எழுத்துக்கு அடுத்து வரக்கூடிய அலிஃபுல் மத்தியாக வல்லி வல்லினமாக வாசிக்கணும். சாது, பாது, ஓ. அடுத்து என்னம்மா?
غين.
வா. நாவின் நுனி மேல்வரிசை நடுப்பருக்கல்ல இருந்து வரணும். வா சொல்லுங்க.
ظا.
வா.
ظا.
அடுத்து கைன். அடுத்து என்னம்மா? ஆஃப். ரைட். இப்ப பாருங்க, ஆ தாழ்ந்த சப்தமா இருக்குதா? ப பா என்று சொல்லக்கூடாது. ப த த ஜ ஹ. பாருங்க, சப்தம் உயர்ந்த சப்தமா வாய் நிரம்ப வரப்போகுது. தஃஹீமா சொல்லப்படும். பாவையும் அலிஃபையும். பா பா பா
قا. قا.
த. சப்தம் வந்து தாழ்ந்து விட்டதா? த தா என்று சொல்லக்கூடாது. த த
دا.
த.
ذا.
ராவுக்கு மட்டும்
அனுமதி உண்டு.
அனுமதி. அதாவது வல்லினமாக ரா ஃபத்ஹா பெற்ற ராவுக்கு அடுத்து வரக்கூடிய அலிஃபுல் மத்தியாவும் வல்லினமாக வாசிக்கணும். அப்ப மொத்தம் எத்தனை வருதுமா? எட்டு ஆகுது. எட்டு இடங்கள். ரா சொல்லுங்க.
را.
ரா ஜ
را. ذا.
ரா ஜ.
را. ذا.
தர்கீகா சொல்றோமா? ராவை தஃஹீமா சொல்றோம். ஜாவை எப்படி சொல்றோம்? ஜாய தர்கீகா சொல்றோமா? ஃபௌசான் கவனிக்கிறீங்களா? இஹ்லாஸ் இத்ராத் கவனிக்கிறீங்களாமா? ஜ
ذا.
ச ஷ.
سا. شا.
இப்ப பாருங்க, இஸ்திலாவோட எழுத்த சொல்ல போறோம். சா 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 சா.
صا. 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 صا.
அடுத்து பா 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 பா.
ضا. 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 طا.
ஆதில் ஃபஹீம் கவனிங்க. பா உயர் சத்தம் வாய் என்ன வருதுங்களா?
طا.
பா தாலிபுன்
طا. طالب.
தாஹிருன்.
طاهر.
அடுத்து வா ஸாலிமுன்.
ظا. ظالم.
ஆ அ.
ع. ع
இப்ப வா தஃஹீமா சொன்னோம், தஃஹீமா சொன்னோம், அ தர்கீகா சொல்றோம். புரியுதுங்களாமா? வாய் வா சொல்லும் போது வாய் நிரம்ப சொன்னோம், ஆவை சொல்லும் போது வாய் நிரம்ப சொல்லல. இதான் வித்தியாசம். வா கைனையும் வாய் நிரம்ப சொல்றோம், அல் அலிஃபுல் மத்தியாவையும் வாய் நிரம்ப சொல்றோம்.
و
ஃப தர்கீகா சொல்றோமா?
ف
அதுக்கு ஓ ஓ
قا قا ك
கா லா மா நா ஹ வா யா.
م و ي
அப்ப எட்டு இடங்கள்ல எட்டு இடங்களில் வரக்கூடிய ஃபத்ஹாவையும் அந்த எழு அதுக்கு கீழே வரக்கூடிய எழுத்தையும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபின் மத்தியாவையும் தஃஹீமாக வாசிக்க வேண்டும். ஏனைய இடங்களில் தர்கீக்காக வாசிக்க வேண்டும். சட்டம் புரிஞ்சுங்களா? இன்னொரு டைம் சொல்லி தரவா? பாருங்க வித்தியாசத்தை பாருங்க. ஆ தொண்டையினுடைய கடைசியிலிருந்து வெளியாகணும்.
أ
இப்படி கைய விரல வைங்க. ஆ உதட்டிலிருந்து வரக்கூடிய ப த த ஜ ஹ
ت ت ح
ஓ.
خ
புரியுதுங்களா? த த ذَلِكَ கிதாபு.
د ذ ذلك الكتاب.
பாருங்க தாழ்ந்த சப்தமா இருக்குதா? இஸ்திஃபாலா. ذَلِكَ கிதாபு.
ذلك الكتاب.
வா
را
வா
را ز
த த ஷ.
س ش
பாருங்க சோ சோ صادق
ص ص صادق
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 صابر
صابر
ضا طا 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 தா தான்னு சொல்ல காற்று வரக்கூடாது.
ض ط ط ط
இப்படி சொன்ன தா.
ط
அடுத்து வா.
ض
நாவின் நுனி மேல் வரிசை நடு பற்களுடைய ஓரங்களை டச் பண்ணணும். ஹெவியா சொல்லணும்.
و ض
வா நாக்கு எப்படிங்க? வா. அடுத்து இஸ்திஃபாலுடைய எழுத்து ஆ இஸ்திஇலாவுடைய எழுத்து ஓ ஃப இஸ்திஇலாவுடைய எழுத்து ஓ
ع غ ف ق
ஓ கா கா قال அல் காரிஅ.
قا قا قال القارعة.
சில பேரு தப்பா ஓதுவாங்க. அல் அல் காரியா தவறு. அல் காரியான என்னது? தவறு. ஏன்னா காஃப் என்ன எழுத்து? இஸ்திஇலாவோட எழுத்து. அதுக்கு அடுத்து வரக்கூடிய அல் அலிஃபுல் மத்தியாவும் இஸ்திஇலாவா வாசிக்கணும், தஃஹீமா வாசிக்கணும். அப்ப எப்படி சொல்லணும்? அல் காரிஅ,
القارعة.
அல் காரியா தவறு. அல் காரிஅ.
القارعة.
قال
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 சரிங்களா? قال رسول الله صلى الله عليه وسلم புரியுதுங்களா? خيركم من تعلم القرآن
خيركم من تعلم القرآن
وعلمه.
وعلمه.
அடுத்து கா
كا
காஃபிர் காஃபிரூன்.
كافر كافر.
கிளியர் ஆயிடுச்சுங்களாமா? லா லா இஸ்தி இஸ்திஃபால் லா லா லாவுக்கு என்ன அர்த்தம்?
لا لا لا
இல்லை. லா மா மா ஹாதா சொல்லுங்க, இது என்ன?
لا ما ما هذا இது என்ன?
நா ஹ வ யா இதான் பாடம்.
நா ஹ வ யா.
சரிங்களா?